உன்னதமான கர்த்தரையே உறைவிடமாக்கி கொண்டாய். அடைக்கலமாம் ஆண்டவனை ஆதாயமாக்கி கொண்டாய். ஓ அடைக்கலமா ஆண்டவன ஆதாயமாக்கி கொண்டாய். வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே, பொல்லாப்பு நேரிடாது நேரிடாது.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே பட்சமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் உங்களிலே பெருகுவதாக. 91ஆம் சங்கீதம் 9ஆம் வசனத்திலே, எனக்கு அடைக்கலமாய் இருக்கிற உன்னதமான கர்த்தரை உனக்கு தாபரமாக கொண்டாய் என்று வாசிக்கிறோம். இங்கே ரெண்டு காரியங்களை நாம் கற்றுக்கொள்கிறோம். முதலாவதாக டிவைன் ப்ராமிஸ், தேவ வாக்கு. இங்கு தேவனுக்கு ரெண்டு பதங்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. முதலாவதாக கர்த்தர் என்ற பதம் வருகிறது. The Lord Yahweh, the divine personal. நமக்கு மாறாத வாக்கு தத்தத்தை நாம் கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்கிறோம். மாறாத வாக்கு உங்களுக்கு இருக்கிறது. இரண்டாவதாக இங்கே உன்னதமான கர்த்தர், the most high என்ற பதம் வருகிறது. எலியான் என்ற பதம் வருகிறது. ஹைட் ஆஃப் காட்ஸ் மெஜஸ்டி, தேவனுடைய மகத்துவ உயரம் இங்கே சொல்லப்படுகிறது. இதிலே நாம் கற்றுக்கொள்ளுகிறது என்ன? காட் என்டியூஸ் ரிலேஷன்ஷிப், உறவை அவர் உறுதி செய்து கொண்டே இருக்கிறார். ஆகவே தேவனோடு உள்ள உறவை நீங்கள் பற்றி கொள்ளுங்கள், தக்க வைத்துக் கொள்ளுங்கள். இரண்டாவதாக நாம் அறிந்து கொள்வது டிவைன் ரெஃப்யூஜ், அடைக்கலம் நமக்கு கிடைக்கிறது. இங்கே எழுதப்பட்டிருக்கிறது, எனக்கு அடைக்கலமாய் இருக்கிற என்ற பதம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அடைக்கலம் என்றால் என்ன? பாதுகாப்பு, ப்ரொடெக்ஷன் இன் காட். ஒருவேளை உங்களுக்கு பாதுகாப்பு அற்ற நிலை இருக்கலாம், மனிதன் உங்களை உதாசீனம் செய்யலாம், ஆனால் தேவனிடத்திலே உங்களுக்கு பாதுகாப்பு இருக்கிறது. ஆகவே ட்ரஸ்ட் காட், தேவனை நம்புங்கள். ரிலே ஆன் காட், தேவனிலே நீங்கள் சார்ந்திருங்கள். அந்த கிருபையை கர்த்தர் உங்களுக்கு செய்வார். God will come through. எல்லா நிலையிலும் அவர் உங்களோடு தாண்டி வருவார், உங்களுக்கு மிக சிறந்ததை செய்வார். ஜான் நியூட்டன் என்பவர் 1725ஆம் ஆண்டு முதல் 1807ஆம் ஆண்டு வரை வாழ்ந்தவர். ஆங்கிலிக்கன் போதகர், அடிமைத்தனத்தை ஒழித்தவர், ஆரம்ப காலத்திலே அடிமை கப்பல்களிலே தலைவனாக இருந்து அடிமைத்தனத்தின் வேதனைகளை அறிந்து அதற்காக எழுந்து நின்று போராடி அடிமைத்தனத்தை ஒழித்தவர். அவர் என்ன சொல்கிறார்? Through many dangers, toils and snares I have already come. பல ஆபத்துகள், கடினங்கள், கண்ணிகளை நான் தாண்டி வந்திருக்கிறேன். Its grace has brought me safe thus far and grace will lead me safe. இதுவரை தேவ கருணைதான் என்னை தாங்கி வந்திருக்கிறது. மேலும் என்னை தேவ கருணை வீடு கொண்டு போய் சேர்க்கும் என்று சொல்லுகிறார். அந்த நம்பிக்கையிலே உங்களை ஒப்பு கொடுங்கள். ஆமென். எங்கள் பரம தகப்பனே, நீர் தருகிற வாக்குக்காக ஸ்தோத்திரம். நீர் யெகோவா தேவனாக இருக்கிறீர், உன்னதமான கர்த்தராக இருக்கிறீர். உம்முடைய வாக்குத்தத்தம் மாறாதது என்பதை நாங்கள் புரிந்து கொள்கிறோம். எல்லா நிலையிலும் உம்முடைய உறவை மேம்படுத்துகிறீர், நன்றி சொல்லுகிறோம். நீர் தருகிற பாதுகாப்புக்காக ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். நாங்கள் நம்பவும் சார்ந்திருக்கவும் உதவி செய்யும். ஜான் நியூட்டனை போல பல்வேறு ஆபத்துகள், கடினங்களை நாங்கள் தாண்டி வந்திருக்கிறோம். இன்னும் ஆண்டவரே, நீர் எங்களோடு இருந்து உம்முடைய வீடு எங்களை கொண்டு வந்து சேர்ப்பீர் என்ற நம்பிக்கையிலே ஒவ்வொரு நிமிஷமும் கையளிக்கிறோம். இந்த ஜனத்திலே சோர்ந்து போனவர்களை இந்த நாளிலே திடப்படுத்தி அவர்களுக்கு பரம அடைக்கலமாக கர்த்தர் இரும். இயேசு கிறிஸ்து மூலமே வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே. ஆமேன், ஆமேன்.